ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு மீன் பொடி மாஸ் பார்ப்போம். இது இன்ஸ்டண்ட்டாக அந்த டைமுக்கு யோசித்து செஞ்சது. ஆக்சுவலாக சுறா மீனில் தான் நம்ம செய்வோம். ஆனால் இது வந்து நான் சீலா மீன் ஒரு மீன் முழு மீன் வாங்கிட்டு வந்தேன். அது வெட்டும் போது அந்த மீன் வந்து ஸ்லைஸ்டாக வரல. ஸோ என்ன பண்ணேன்னா அதை வேறு மாதிரி ட்ரை பண்ணுவோம், பொரிக்கும் போது உடஞ்சிரும்னு சொல்லிட்டு இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துண்டு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை ஃப்ரை பண்ணேன். ஆக்சுவலாக அது ரொம்ப பொரிக்கலை, ஸ்லைட் ஃப்ரை தான் பண்ணேன் நான். நல்லா மொறு மொறுன்னெலாம் நான் பண்ணலை. எப்போவும் நம்ம சுறா மீன் என்ன பண்ணுவோம், வேக வச்சு எடுத்துட்டு அதை புட்டு பண்ணுவோம். இதை வந்து நான் இப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன். எங்கள் ஊர் சைடில் வந்து இது ooli meen சொல்லுவாங்க, திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில். சென்னையில் இது சீலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்ல ருசியான மீன் தான். அதில் உள்ள அந்த முள்ளெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்போ அதை என்ன பண்ணேன்னா, ஒரு கிளாஸ் வச்சு இந்த பரோட்டா கடையில் பொடி பண்ணுவான்ல, அந்த மாதிரி நான் பொடி பண்ணிக்கிட்டேன். முள்ளெலாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இது ஒரு முள் தான், அதனால் ரிமூவ் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிட்டேன். ஏன்னா கரண்டிலேயோ வேறு எதுலேயோ பொடி பண்ணால் அது அந்த அளவுக்கு வராது. நல்லா பொடி பண்ணி ரொம்ப cook பண்ணாமல் ஓரளவு cook பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது இந்த மீனுன்னு இல்லை, நீங்கள் வேறு மீனில் கூட எந்த மீன்னாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா தான் இருந்தது, ஒரு வித்தியாசமாக சூப்பராக இருந்தது. இப்போ அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேவைப்பட்டால் பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஃப்ளேவருக்காக. அது நல்லா போட்டு இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி, இது சின்ன வெங்காயத்தில் பண்ணால் இன்னும் நல்லா இருந்திருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆக்சுவலாக இது பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன்.
ஆல்ரெடி நம்ம மீனில் கொஞ்சம் போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்து கரெக்டாக போட்டுக்கலாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ. நல்லா இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கிட்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க நிறையா. ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்பயாவது ட்ரை பண்ணலாம். ரசம் ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் இது சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீனை எடுத்து அந்த வெங்காயத்தோடு கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த கிளாஸ் வச்சு பண்ணதுனால அது எவ்வளோ பொடியாயிட்டுன்னு சொல்லிட்டு. மிளகு கொஞ்சம் பொடி பண்ணி எப்பவும் பாட்டிலில் வச்சுருப்பேன், அது தீந்துடுச்சு. ஸோ அம்மியில் இன்ஸ்டண்ட்டாக கொஞ்சம் பொடி பண்ணி அதை தூவிக்கிட்டேன். அதில் ஸோ இதில் பச்சை மிளகா இருக்குது, மிளகாத்தூள் லைட்டாக இருக்குது, மிளகு இருக்குது, மூணு காரம் இருக்குது இதில். இது என்னென்னா அப்படியே போட்டு வெ கிளறிட்டே இருக்கக்கூடாது. நம்ம நல்லா எவ்வளோ கலந்து அது நல்லா ஃப்ரை ஆகி அது பொடி மாஸ் ஆகுதோ அப்போ தான் அது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது எடுக்கிற பக்குவம் தான் அது. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவிச்சு பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பொரித்து பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டில் இருக்குது கண்டிப்பாக. இதில் ஒரு முள் கூட கிடையாது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நல்லா கொடுக்கலாம். இந்த மீன் வேறு நல்ல ருசியாக இருக்கும். வாவல் மீனும் எல்லாத்துலேயும் கூட பண்ணி பார்க்கலாம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ஒரு recipe ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு லெமன் ரெண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டேன். சாப்பிடும் போது அதில் புழிஞ்சிட்டு அப்படியே சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.